திருவாய்மொழியின் சாரம் என்கிற தலைப்பில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது எட்டாம் பத்தில் முதல் திருவாய்மொழி. பிரிவில் தரிக்க முடியாத ஆழ்வார் பெருமானிடத்தில் நீ உன்னை நான் காணுமாறு அருள் புரிய வேணும் என்கிறார். பாசுரம் இப்படி ஆரம்பிக்கிறது. திருமகளும் பூமியும் தேவிமாராவார், அமரர் நீர் ஏவ ஆட்செய்வர், உலகம் மூன்றவை உனது ஆட்சி, நின்னுருவம் நீ வேண்டுவது, உன் கமலக்கண் பாவியேனை அடிகின்னது, உனது வாயோ பவளம் மணியே ஆவியே அமுதே, கடல் கடைந்த அப்பனே உனை காணுமாறு அருளாய். வினையேன் செய்யக்கூடியது எல்லாம் செய்து கலங்கிக் கண்ணீர் பெருக நின் பெயரே பிதற்றுமாறு அருள் எனக்கு. காகுத்தா கண்ணா கற்பகக்கனியே பேணுவார் அமுதே வராகமாய் நிலம் மீட்ட பேராளா காணுமாறு அருளாய். நந்தகோபன் தன் இன்னுயிர் சிறுவனே தேவ அசோதைக்கு பேரின்ப குலகிளங்களிரே, அடியனேன் பெரிய அம்பானே அவுணன் உடல் இருபிளவாக கைநகம் செலுத்திய எம் கடலே, தகுதியான ஒரு உருவைக் கொண்டவனாகி இன்று நீ வராவிடில் உம்மடியார் எங்கனம் தேறுவர். பாரதப் போரை நடத்தி எதிர்த்த படை அவித்த அம்பானே, அசுரர்கள் நஞ்சே என்னுடை ஆருயிரே அமரர்தம் அமுதே, அடியார் உகந்த உருவம் நின்னுருவமாகி உந்தனக்கு அன்பரானவர் உகந்தது உன் மாயாச் செய்கைகள். நான் காண நீ வராததால் எனக்கு இதில் ஐயம். ஆருயிரே உலகம் படைத்து கிடந்து உண்டு உமிழ்ந்து அளந்த பேருயிரே, பெரிய நீர் படைத்து அங்கு உறைந்து கடைந்து அடைத்து உடைத்த சீரியரே, மனிதர்க்குத் தேவர் போல தேவர்க்கும் தேவா உலகங்கட்கு எல்லாம் ஓருயிரே உன்னை நான் எங்கு வந்து சேர்வதோ? என்னை ஆழ்வானே ஏழுலகங்களும் நீயே, அங்குள்ளோர் வணங்கும் தெய்வமும் நீயே, தெய்வ வழிபாட்டு நெறிகளும் நீயே, இவ்வுலகுக்கு புறத்தே உள்ளனவும் நீயே, அழியக்கூடியவையும் அழிவற்றவையும் நீயே, புலன்களுக்கு புலப்படுவனவும் புலப்படாதனவும் நீயே. நீ இப்படியாயின் உன்னை நான் எங்கு வந்து சேர்வதோ? கறந்த பால் நெய்யே, நெய்யின் சுவையே, கடலினுள் அமுதமே, அமுதில் பிறந்த இன் சுவையே, சுவை அது சுகமே, பின்னைத்தோள் மணந்த ஆயனே, இறந்த எதிர் நிகழ்காலங்களும் நீயே. நீ இப்படியாயின் சிறந்தனின் தன்மை அது இது உது என்ற ஐயத்தில் இருப்பன் வினையேன். நப்பின்னையை மணந்த ஆயனே, வல்வினையேனை முழுதும் ஈர்க்கின்ற குணங்களை உடையாய், அசுரர் கூற்றமே, கருடக் கொடியானே, பைந்தாகப் பள்ளியாய், பாற்கடல் சேர்ப்பா, என் மனமும் வாசகமும் செய்கையும் யானும் நீ, உன்னை வணங்கும் வழி அறியேன். யானும் நீதான யானும் நீதானே ஆவதோ உண்மையே. நரகு அவையும் நீயானால் வான் உயர் இன்பம் எய்தினால் என்ன, நரகமே எய்தினால் என்ன? இருந்தாலும் யானும் நீதானாய் என்றிருக்கும் போது நரகம் நான் அடைதல் அஞ்சுவன். வான் உயர் இன்பம் மன்னி வீற்றிருந்தாய், நின் தாள்களை எனக்கே அருள். ஆயிரம் தோள்கள் சிரங்கள் கண்ணிணைகள் தாள்கள் பேர்கள் உடைய பெரிய அப்பனே, தனது திருவடிகளை எனக்கே பொருந்தத் தந்த பேருதவிக்கு கைமாறாக எனது ஆத்மாவை அதன் தோள்களை ஆறத் தழுவி நின் பக்கலிலே ஒரு நியாயமான விலையாக தமியனேன் சமர்ப்பித்து விட்டேன். இவ்வாறாக முடிக்கிறார் எட்டாம் பத்தில் முதல் திருவாய்மொழியை நம்மாழ்வார். நம்மாழ்வார் திருவடிகளே சரணம்.